காவல்துறை உயர் அதிகாரிகளின் சந்திப்பில். அமுதனோட சொந்த ஊரில் யாருமே இல்லை சார். அமுதன் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் விசாரிச்சாச்சு. மிஸ்டர் அசோக், அமுதனை உயிரோடு பிடிக்கணும். இல்லைன்னா உண்மை என்னங்கிறது உலகத்துக்கு தெரியாமையே போயிடும். அமுதனை விரட்டின அந்த ரெண்டு டீம் யாருன்னு தேடிட்டு இருக்கோம் சார். அதில் யாராவது ஒருத்தர் சிக்கினா கூட என்ன விவரங்கிறது தெரிஞ்சிடும் சார். அமுதன் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் யார் யார் கூட காண்டாக்ட் பண்ணி பேசியிருக்கிறாங்கிற விவரம் கேட்டிருக்கேன் சார். Very good. அவங்கள விசாரித்தா கண்டிப்பாக அமுதனை பற்றின விவரம் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கள் mister Ashok. Sure sir. Amudhan படுக்கையில் கோமா நிலையில் கிடக்க. அமுதன் இன்னும் கோமாலேருந்து ரெக்கவர் ஆகாமல் இருக்காரு டாக்டர். சன்சவுண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பல்ஸ், ஹார்ட் ரேட் எல்லாமே நார்மலாக தானே இருக்குது டாக்டர். அமுதன் உயிர் பழைக்கிறது கஷ்டம் பாரி. ராகவனின் செல்போன் மணியடிக்க. சொல்லு ராஜம். என்னாச்சுங்க? டவுட்டு தான் ராஜம். அமுதன் உங்கள் பால்ய சிநேகிதரோட மகன். உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. எப்படியாவது அமுதனை காப்பாற்றிட முடியுங்கிற நம்பிக்கையில் இருந்த ராஜம். ராகவனை வேதனையுடன் பார்த்தார் பாரி. அமுதனின் தந்தை ஆறுமுகத்தின் அலைபேசிக்கு ராகவன் தொடர்பு கொள்ள ரீச் ஆகவில்லை. அங்கிருந்த தொலைபேசியில் தொடர்பு கொள்ள லேண்ட்லைனும் ரீச் ஆகவில்லை. கிராமத்தில் அமுதனின் பெற்றோர் உறவினரின் வீட்டில் தங்கியிருந்தார்கள். நம்ம புள்ள அமுதனுக்கு என்னாச்சுன்னு தெரியலீங்களே. ஒன்றும் ஆகாது மரகதம். நம்ம டாக்டருக்கு சேர்த்த ஃபோனை போட்டு கேளுங்களேன். கண்டிப்பாக அமுதன் அங்கே போயிருக்க மாட்டான் மரகதம். சின்னவங்கிட்ட இருந்தும் ஃபோன் வரலைங்களே. பதட்டமானால் மரகதம். அதுவரை அமுதன் கண் விழிக்கவில்லை. அமுதனோட இதயம் என்னை எவ்வளோ நேரத்துக்கு துடிக்குமோ? அமுதனின் தந்தைக்கு தொடர்பு கொள்ள மீண்டும் not reachable. கண்டிப்பாக அமுதன் கண்ணு முழிக்க போகிறது இல்லை. நேரத்தை பார்த்தார். இருபத்தி நாலு மணி நேரம் முடிய போகுது. முதல் நாள் சம்பவம் நினைவுக்கு வந்து போனது. அமுதனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ராகவன் அறையிலிருந்து வெளியேற முயல, டாக்டர் குரல் கேட்ட ராகவன் அதிர்வுடன் ஸ்லோ மோஷனில் திரும்பி பார்க்க மிரட்டலாக படுக்கையில் அமர்ந்திருந்தான் அமுதன்.
ராகவன் கடிகாரத்தை பார்க்க நேரம் எட்டு மணி.